இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கோவிந்தாபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கெங்கை அம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அம்மனை போய் தரிசிச்சுட்டு வருவோம். கோவிந்தாபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கெங்கை அம்மன் திருக்கோவிலுக்கு சமீபத்தில் தான் குடமுழுக்கு விழாவானது நடைபெற்றது. குடமுழுக்கினை முன்னிட்டு அப்போது விமரிசையாக முன்னெடுக்கப்பட்ட வழிபாடு முறைகளை பார்த்து வரலாம் வாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி முகிலாக அருள்மழை தந்திடும் தேவியே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி முகிலாக அருள்மழை தந்திடும் தேவியே. முன்னே நீ வர வேண்டும் அன்னையே, முத்தாக வரம் தர வேண்டும் அம்மா. முன்னே நீ வர வேண்டும் அன்னையே, முத்தாக வரம் தர வேண்டும் அம்மா.
அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா ஆலடி அம்மா.
காலடி சங்கரர்க்கு காட்சி தந்தாய் அம்மா, கடலாடி குமரியிலே மாட்சி தந்தாய்.
காலடி சங்கரக்கு காட்சி தந்தாய் அம்மா, கடலாடி குமரியிலே மாட்சி தந்தாய். வேலாடி முருகனுக்கு வெற்றி தந்தாய் அம்மா, ஆலடி அம்மனாய் நிரவி நின்றாய். வேலாடி முருகனுக்கு வெற்றி தந்தாய் அம்மா, ஆலடி அம்மனாய் நிரவி நின்றாய்.
அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா ஆலடி அம்மா.
குலம் தழைக்க குங்குமம் தந்தாயம்மா, நலம் செழிக்க செல்வம் தந்தாயம்மா. குலம் தழைக்க குங்குமம் தந்தாயம்மா, நலம் செழிக்க செல்வம் தந்தாயம்மா. வளம் கொழிக்க யோகம் தந்தாயம்மா, வலம் வந்தோம் வாழ்வு தந்தாயம்மா. வளம் கொழிக்க யோகம் தந்தாயம்மா, வலம் வந்தோம் வாழ்வு தந்தாயம்மா.
அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா ஆலடி அம்மா.
நிரவியிலே கோவில் கொண்டாயம்மா அம்மா, திருவிழி மலர்ந்தருள் செய்தாயம்மா. நிரவியிலே கோவில் கொண்டாயம்மா அம்மா, திருவிழி மலர்ந்தருள் செய்தாயம்மா. அருவியென கருணை பொழிந்தாயம்மா அம்மா, திக்கெட்டும் வெற்றிகளை தந்தாயம்மா. அருவியென கருணை பொழிந்தாயம்மா அம்மா, திக்கெட்டும் வெற்றிகளை தந்தாயம்மா.
அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா ஆலடி அம்மா.
நெற்றி திலகம் சந்திர உதயமாய் வந்தாயம்மா, உலகம் எங்கும் சூரியனாக வந்தாயம்மா. நெற்றி திலகம் சந்திர உதயமாய் வந்தாயம்மா, உலகம் எங்கும் சூரியனாக வந்தாயம்மா. பெற்றெடுத்த பிள்ளைக்கு பெருமை தந்தாயம்மா, வற்றாத செல்வராஜ போகம் தந்தாயம்மா. பெற்றெடுத்த பிள்ளைக்கு பெருமை தந்தாயம்மா, வற்றாத செல்வராஜ போகம் தந்தாயம்மா.
அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா ஆலடி அம்மா.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே முகிலாக அருள்மழை தந்திடும் தேவியே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே முகிலாக அருள்மழை தந்திடும் தேவியே. முன்னே நீ வர வேண்டும் அன்னையே, முத்தாக வரம் தர வேண்டும் அம்மா. முன்னே நீ வர வேண்டும் அன்னையே, முத்தாக வரம் தர வேண்டும் அம்மா.
அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா ஆலடி அம்மா, அம்மா அம்மா.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி முகிலாக அருள்மழை தந்திடும் தேவியே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே முகிலாக அருள்மழை தந்திடும் தேவியே முன்னே நீ வர வேண்டும் அன்னையே, முத்தாக வரம் தர வேண்டும் அம்மா, முன்னே நீ வர வேண்டும் அன்னையே, முத்தாக வரம் தர வேண்டும் அம்மா.
அம்மா அம்மா பாலடி அம்மா, அம்மா அம்மா பாலடி அம்மா.
அருள்மிகு கங்கை அம்மனை வழிபட்டதால் தங்கள் வாழ்வில் நிகழ்ந்த மாற்றங்கள் குறித்து அன்றாடம் அம்மனை வழிபட்டு வரும் பக்தர்களே சொல்றாங்க. வாங்க அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சிக்கு அடுத்தாப்புல இலவனாசர் கோட்டை. அந்த இலவனாசர் கோட்டையிலேருந்து நாலு அண்ணன் தம்பிங்க வந்தாங்க. தண்ணி பஞ்சம் இருக்கும்போது சரி கங்கம்மான்றது ஒரு இது கோயிலை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கல்லை வச்சு அவங்க சேவிச்சுன்னு வந்தாங்க. அதன் பிறகு ஒரு கிணறு வெட்டும்போது, கவர்மெண்ட்டில் கிணறு வெட்டும்போது அந்த தண்ணி வந்து நல்ல வைபோகமாக கிடைச்சிருக்குது. அதை வச்சு அந்த கங்கையம்மான்றதை அவங்க வச்சு சேவிச்சுன்னு வந்தாங்க. எனக்கு கருத்து தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து பார்க்கும்போது சின்னதாக அந்த கல்லு தான் சேவிச்சுன்னு வந்தாங்க. அறுபத்தஞ்சுக்கு மேற்கொண்டு அறுபத்தாறு அறுபத்தி ஏழுக்கு பிறகு தான் அந்த கோயிலை வந்து சின்ன கோயிலாக கட்டி பெருமுக்கல்லேருந்து அந்த கழுத்தம்மன்றது செய்துன்னு வந்து வச்சு அதை சேவிச்சுன்னு வந்தாங்க. அதன் பிறகு கருத்து தெரிஞ்ச பிறகு அந்த கோயிலை கட்டி மண்டபத்தை வளர்த்தணும். மண்டபத்தை வளர்த்தி இருக்கும்போது சரி குருக்கள் ஒரு குருக்கள் வந்து விநாயகருக்கு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணவே அவர் சொன்னார், கோயில் வந்து பள்ளத்தில் இருக்குது, ஊர் மோடாகி போச்சு, இந்த அம்மன் கோயிலை வந்து நீங்கள் மே மேலே கட்டி உயர தூக்கினா தான் ஊர் விருத்திக்கு வரும் அப்படின்னு அந்த குருக்கள் சொன்னார். அந்த குருக்கள் சொன்ன பிரகாரம் நாங்கள் ஊரை ஒன்று கூட்டி இந்த ஆலயத்தை புதுப்பிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது சில நபர்கள் என்ன சொன்னாங்க, மானா அந்த கோயில் அப்படியே இருக்கட்டும், கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ஜெக்ஷன் பண்ணாங்க. அந்த அப்ஜெக்ஷன் பண்ணக்கிறான் நாங்கள் விட்டுட்டோம். ரெண்டாவது வந்து கொரோனா மூணு வருஷமாக தொடர்ந்து கொரோனா வந்ததுனால அந்த கொரோனா டைமில் திருவிழாவோ மற்ற மற்ற இதுவும் பண்ண முடியல. அதனால சரி நமக்கு வந்து இந்த அம்மா கங்கை அம்மா வெளியே கிளம்புனாக்கா எப்பயுமே வந்து ஒரு கூத்தாடிக்கோ மற்ற இதுவோ இந்த கங்கை அம்மனுக்கு திருவிழான்னு ஆரம்பிச்சோம்னாக்கா இந்த அந்த சுத்தப்பட்டு பூராவே நல்லா மழை பெய்யும். அந்த ஒரு சக்தி உள்ள அந்த அம்மன் வந்து கங்கை அம்மன். ஆகியனால வந்து அந்த கொரோனா டைமில் நம்ம பண்ணலையே பண்ணணுன்ற ஒரு இது பண்ணி நான் என்ன பண்ணேன், நாலு பெரியவங்களாம் கன்சல்ட் பண்ணி கேட்கும்போது பெயிண்ட் அடித்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அதன் பிறகு என்ன பண்ணலாம், திருவிழா பண்ணலாம்னு சொல்லிட்டு சொன்னேன்.
மத்தியம்
அதில் ஒரு நபர் வந்து மானா கோயிலை கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். சரி கட்டுங்கப்பான்னு சொல்லிட்டு அப்புறம் நாலு பேரை ஊரில் எல்லாரையும் கூட்டி பலவலாரம் பண்ணி கோயிலை கட்ட ஆரம்பிச்சாங்க. சில செல்வந்தர்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த பண வசதி, பொருள் வசதி, எல்லா வசதியும் கொடுத்து எங்களுக்கு உதவுனாங்க. உதவுன பிறகு இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இன்றைக்கி நல்ல செல்வாக்கில் இந்த அம்மனை உட்கார வச்சு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். அதே சமயத்தில் வந்து இந்த அம்மனுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்போதும் சரி எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத இருந்தது. கும்பாபிஷேகம் பண்ண மறுநாளே நல்ல மழை பெஞ்சுது. ஆனால் அந்த அந்த கங்கை அம்மனுடைய சக்தியை நல்லா நிரூபித்து காட்டிடுது.
கோவிந்தாபுரம் கிராமத்தில் சித்திரை முதல் மாதத்திலே திருவிழா ஆரம்பிச்சிடுவாங்க. திருவிழா ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடக்கும். சிறப்பாக நடக்கும்போது கங்கை அம்மனோட வீதி உலா வரும்போது பார்த்தீங்கன்னா மழை வந்து வர வழியிலேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இது வந்து அந்த அம்மனுடைய சக்தியானது வந்து மக்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. வீதி உலா பண்ண பிறகு தான் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஊர்லேயுமே வந்து திருவிழா வந்து அதுக்கு அடுத்தது ஆரம்பிப்பாங்க. அந்த சக்தின்றது வந்து எல்லாருமே தெரிஞ்சிக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அந்த வெயிலே காஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் கரெக்டாக அந்த சி திருவிழா சமயத்தில் கரெக்டாக மழை பெய்யும். இதுதான் அந்த கோயிலுடைய சிறப்பு அம்சமாக உள்ளது.
திண்டிவனம் வட்டம் கோவிந்தாபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கங்கை அம்மனை கடந்த நான்கு தலைமுறைகளாக வழிபட்டு வந்தாலும் அதற்கு முன்னதாகவே பல்லாயிரம் ஆண்டுகளாக கங்கை அம்மன் மக்களை காத்து வந்துள்ளார். சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டு வழிபாடு நடத்தியிருக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. எனினும் இடையில் என்ன ஏற்பட்டது என எவரும் அறியார். எதன் காரணமாக மண்ணுக்குள் புதையுண்டு இருந்தாள் என்பதும் தெளிவாக தெரியவில்லை. நான்கு ஐந்து தலைமுறைகளுக்கு முன்னதாக கிணறு தோண்டும் போது அம்மனை கண்டெடுத்துள்ளனர். அன்று முதல் அவளுக்கு ஆலயம் எழுப்பி வழிபாடும் செய்து வருகின்றனர். கங்கை அம்மனை பொறுத்தவரையில் வேண்டும் வரங்களை அள்ளி வழங்குகிறார். திருமணம் தடைபட்டு நிற்பவர்கள் கங்கை அம்மனை வேண்டினால் தடை நீங்கி உடனடியாக திருமண பாக்கியம் கைகூடும். அதேபோல் வெளிநாட்டு வேலைக்காக வேண்டி நிற்பவர்கள் அம்மனை வழிபட்டால் உடனடியாக வெளிநாட்டு வேலையும் கைகூடும். இப்படி எதை எதிர்பார்த்து வேண்டி வருகிறார்களோ அவர்கள் வேண்டியதை நிறைவேற்றி தருகிறாள் அருள்மிகு கங்கை அம்மன். திருமால் வாமன அவதாரம் எடுத்த பொழுது வானை அளப்பதற்காக காலை மேலே தூக்கிய தருணம் சத்தியலோகம் வரை அக்கால் நீண்டது. அதை கண்ட பிரம்மா ஆகாய கங்கையால் அபிஷேகம் செய்தார். அதனால் கங்கை திருமாலின் திருவடியில் பிறந்தார் என்கிற கூற்று நிலவுகிறது. இது தவிர முருகனை கங்கையின் மகனாகவும் தெரிவிக்கின்றனர். சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு நெருப்பு பொறிகளை கங்கையே சுமந்து சென்று சரவண பொய்கையில் சேர்த்தார் என்பதால் முருகனை கங்கையின் மைந்தன் என்றும் கூறுகின்றனர். கங்கையை அம்மனாக வழிபடுவதால் இங்கு கங்கையம்மன் என்ற பெயரால் வணங்கப்படுகிறாள். தமிழ்நாட்டில் கங்கையம்மன், கங்காதேவி என்ற பெயர்களும் பரவலாக உள்ளது.
அருள்மிகு கெங்கையம்மன் திருக்கோவில் பூசாரி கோவிலின் தல வரலாறு குறித்து விவரிக்கிறார். வாருங்கள், அதனை கேட்டு தெரிந்து கொள்வோம்.
அண்டங்கள் அகிலங்கள் கோடி, அணுமுதல் உயிர்கள் கோடி, அண்டியும் அணுகி வாழ்ந்தும் பயன் தாங்கி பெற்றார் கோடி, எண்டிசை வானம் பூமி தங்கண்ணேர் காத்தருளும் கண்டந்தை பிறந்த மாதா கங்கையம்மன் போற்றி செய்வோம் என்கின்ற வாக்கின்படி ஒரு குடும்பத்தினர் குடும்பத்தினரால் நிர்மாணிக்கப்பட்டு ஸ்தாபிக்கப்பட்டு அதன் பிறகு இங்கே ஊர் ஒரு ஒரு ஊராக பெருகி இப்பொழுது சுமார் ஒரு ஐம்பது அறுபது குடும்பங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய மூதாதையர்கள் இந்த ஆலயத்தை ஒரு சிறிய கல்லை பிரதிஷ்டை செய்து கங்கையம்மனாக வழிபட்டு அதனுடைய பலனை பெற்று மேலும் மேலும் இந்த ஊர், அதை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள், விவசாயம் ஆகியவை இந்த கங்கையம்மனுடைய அருளாலே மிகவும் செழித்து சிறப்பாக வந்து கொண்டிருப்பதை அனைவரும் கண்டு அதனைத் தொடர்ந்து இங்கே ஆலயமானது ஒரு ஒரு காலகட்டத்திலே ஒரு ஒரு விதமாக புனரமைக்கப்பட்டு இன்றைய தினம் இப்பொழுது ஒரு சிறந்த சிற்பியாலே இந்த ஆலயமானது ஆகம முறைப்படி எப்படி இருக்க வேண்டுமோ அந்த வகையிலே, சிவாகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வகையிலே ஆலயம், கருவறை, கருவறையை தாண்டி அர்த்த மண்டபம், அதைத் தொடர்ந்து மகாமண்டபம் ஆகிய ஒரு ஆகமத்திலே சொல்லியிருக்க சொல்லியிருக்கும்படியாக இந்த ஆலயமானது நிர்மாணிக்கப்பட்டு இதற்கு சிவாகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வகையிலே குடமுழுக்கானது இரண்டு கால பூஜையாக வாஸ்தாந்திலிருந்து ஆரம்பித்து கணபதி ஹோமத்தை செய்வித்து அதைத் தொடர்ந்து அங்குரார்ப்பணம் மற்றும் நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்று முதற்கால யாக பூஜைகள், மகா தீபாராதனை, பூர்ணாதேவி நடைபெற்று இரண்டாம் கால விசேஷ வைபவங்களானது நடைபெற்று மகா கும்பாபிஷேகமானது வெகு விமரிசையான முறையிலே இந்த ஊர் மக்களுடைய பெரும் பங்களிப்போடு, செல்வந்தர்களுடைய பெரும் பங்களிப்போடு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்திலே முதலில் விநாயகர், அதைத் தொடர்ந்து பாலமுருகர், கருவறையிலே விஸ்வரூபமாக விஸ்வரூபமாக அம்பாளுடைய உருவமும், அதைத் தொடர்ந்து இவர்கள் வழி வழியாக வழிபட்டு வந்த கழுத்தம் என்று சொல்லக்கூடிய கங்கையம்மனுடைய சிரசும், அதனைத் தொடர்ந்து ஆலயத்தினுடைய பரிவார மூர்த்திகளாக தட்சிணாமூர்த்தி, நாராயணி, துர்க்கை ஆகிய தெய்வங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆலயத்தினுடைய முன்பாக துவாரசக்தி என்று சொல்லக்கூடிய துவார சக்திகளானது பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிம்ம வாகனம், பலிபீடம், அதோடு நவக்கிரகங்கள், நவக்கிரக நாயகியாக விளங்கக்கூடிய அம்பிகை, அந்த நவக்கிரக நாயகனுடைய இந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் தனியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு இதற்கெல்லாம் சிவாகம விதிப்படி இரண்டு கால கும்பாபிஷேகம் வெகு விமரிசையான முறையிலே நடைபெற்றது. இதில் கவனிக்கணும்னா இந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து நான் பார்க்குற நேரத்திலிருந்து கும்பாபிஷேகம் நடந்த மறுநாள் வரை எந்த இடையூறும் நடைமுறை எதுவுமே ஏற்படலை. ஆனால் பந்தற்கால் நடக்கிறப்போ நடுறப்போ அன்றைக்கி நல்ல மழை, பந்தற்கால் நட்ட பிறகு நல்ல மழை, யாகசாலை நிர்மாணம் பண்ணி முடித்த பிறகு நல்ல மழை, அதே மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் நல்ல மழை, கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு அன்று இரவு அம்பிகை மனம் குளிர்ந்து நல்ல மழை. அதுபோல் இடையூறு இல்லாமல், ஆனால் கங்கையம்மனுடைய அந்த சாராம்சத்தை நிரூபிக்கும் வகையில் அந்தந்த நேரத்தில் மழை பொழிந்து நானும் இருக்கிறேன் என்ற ஒரு சத்தியமான வாக்காக இங்கே நாங்கள் பார்த்தோம். அதோட இந்த ரெண்டு கால பூஜையும் ஆகமத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பிரகாரம் வெகு விமரிசையான முறையில் நல்ல வேத விற்பனர்கள் சிவாகம சிவாச்சாரியர்களை வச்சு தான் அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. வெகு விமரிசையான முறையில் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களும் மனம் போ மனம் உருகி சொன்னது என்னென்னா, எல்லா இடத்துலையும் ஏதோ சில நேரங்களில் நாங்களும் பிரயத்தனப்படுவோம், ஆனால் சமயத்தில் ஏதோ ஒரு வகையில் சில இடையூறு நடக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் ஆரம்பித்ததுலேருந்து இன்னை வரைக்கும் பக்கத்திலிருந்து அருள் பாலிச்சாங்கன்னு தான் சொன்னாங்க. அதே போல் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு இதையெல்லாம் காணக்கூடிய கேட்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் ஒரு தடவை இந்த ஆலயத்திற்கு வாங்க. வந்து கங்கையம்மனுடைய அருள் பிரசாதத்தை நீங்கள் இங்கே வந்து மனமுருகி உங்கள்கிட்ட அவங்ககிட்ட வேண்டுங்க. அதனால் எல்லாரும் ஒரு தடவை இந்த ஆலயத்துக்கு வாங்க. வந்து ஆலயத்தில் பலிபீடத்தாண்டை வந்து ஒரு நிமிஷம் உங்களுடைய மனக்குறையெல்லாம் அங்கே வச்சுட்டு உள்ள சுவாமி ஆண்டை வாங்க. கங்கை மாகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, மனமுருகி வேண்டுங்க. கங்கை அம்மன் மழையை மட்டும்தான் கொடுப்பான்னு நினைக்கக்கூடாது. மழையை போல் எல்லா வளத்தையும் கொடுப்பான், பதினாறு செல்வங்களையும் உங்களுக்கு கொடுப்பான். அதனால் எல்லாரும் வாங்க. கங்கை அம்மனுடைய பரிபூர்ணமான அருளை நீங்கள் இந்த கிராமத்தார் எப்படி அதை அனுபவிக்கிறாங்களோ அதே போல் நீங்களும் இதை அனுபவித்து வாழ்வாங்க வாழணும்னு பிரார்த்திக்கிறேன்.